Hi friends, welcome to Sanjana Vlogs. ஐம்பது சவரன் நகை டார்கெட் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோஸில் நிறைய பேர் எனக்கு வந்து இது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது, நாங்களும் வந்து உங்களை மாதிரி சேவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த டார்கெட்டில் எனக்கு இன்னும் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, நான் அதை எப்படி சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இதை தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இல்லைங்க என்கிட்ட ஐம்பது சவரன் நகைலாம் இருக்குது, என்கிட்ட அதை விட அதிகமாக கூட இருக்குது அப்படின்னா உங்களுக்கான வீடியோ இது இல்லைங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இல்லைங்க நானும் வந்து கஷ்டப்பட்டு சேர்க்கணும், இதுக்கப்புறம் தான் சேர்க்கணும், ரேட் வந்து ஏறிட்டே போகுது, எப்படி சேர்க்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் ரீசெண்டாக வந்து நிறைய நகை வந்து அடகு வச்சு வாங்கியிருக்கேன். அதோட டீட்டெயிலை நான் வந்து சொல்கிறேன். இப்போது நான் வந்து இங் நகை அடகு வச்சாலும் நான் டெய்லி டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஜுவல்ஸு ப்ளஸ் அது இல்லாமல் ஃபங்க்ஷன் எங்கன்னா போனால் வந்தால் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். என்ன நான் வந்து டெய்லி நான் போட்டுட்ருக்கேன், இன்னும் நான் வந்து நான் ஃபங்க்ஷனுக்குன்னு எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. என்ன தான் நம்ம வந்து ஜுவல்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாலும் அதை அட கஷ்டம்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு போய் அடகு வச்சுடுவோம். ஆனால் நம்ம நான் கழுத்தில், ஏன்னா இப்போ நம்ம கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என் லைஃப் வந்து வேறு. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் நான் இது வந்து இது வந்து பல வாட்டி வந்து பேங்க் போயிருக்கு. ஏன்னா அந்த மாதிரி வச்சு வச்சு தான் நாங்கள் வந்து என் கல்யாணத்துக்கு நான் நகையே சேர்த்தேன். அந்த மா ஏன்னா வந்து ரேட் ஏறிக்கிட்டே போகிறதுனால அப்போ அப்பயுமே வந்து என்னால் வந்து வாங்க முடியாமல் இருந்தது. அதனால நான் அப்போயே வந்து நகையை வச்சு தான் நகையை வாங்கி நான் சேர்க்க ஆரம்பித்தேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ இருக்கிறது வந்து நான் கழுத்தில் என்ன போட்டிருக்கேன் என்ன அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக வந்து கழுத்து கையிலலாம் நகை போட்டு ஆகணும். அந்த ஒரு கம்பல்ஷனுக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அதை வச்சு தான் வந்து ரெஸ்பெக்ட்டுன்றது இருக்கும் ரிலேட்டிவ்ல. இப்போ யாருன்னா வீட்டுக்கு வராங்க, ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறோம், இல்லை இன்விடேஷன் வைக்க வராங்க அப்படின்னா கூட அவங்க வந்து நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது பார்க்குறாங்க. சரிங்களா? நம்ம எதுவுமே நகை போடாமல் இருந்தோம்னா வந்து அது நல்லா இருக்காது. அதனால நான் வந்து அது அவங்களோட அவங்களோட ஃபேஸ் போகிற ரியாக்ஷன் அதெல்லாம் பார்த்தே வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நகை வைக்கணும் பேங்க்கில் அப்படின்னா எல்லாமே கொண்டு போய் வச்சிடாதீங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் அவசரத்துக்கு, இதுவுமே நான் இப்போ ரீசெண்டாக பேங்க்கில் வச்சேன், அவசரத்துக்கு வச்சா கூட திரும்ப வேறு எதாவது நகை வந்து வரும்போது நீங்கள் அதை வச்சுட்டு இதை வந்து மீட்டுடுங்க. அந்த மாதிரி வந்து பண்ணிவிடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி நான் வந்து என்னென்ன நகை வச்சுருக்கேன் அப்படின்றத முதல்ல காமிச்சிடுறேன். இது வந்து நான் டெய்லி போட்டுட்ருக்க பிரேஸ்லெட் தாங்க, கையோட போட்டுட்ருப்பேன். இப்போ வீடியோக்காக உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே கழட்டி வச்சுருக்கேன். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து நகை எதுவுமே இல்லாமல் இருக்க முடியாது, அதனால தான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவரனு சரவணா எலைட்டில் வாங்கினது. ஓகேங்களா? பிரேஸ்லெட்டு.
இந்த செயின் வந்து ஒன்றரை பவுன். இதுவும் கழுத்தோட க தான் போட்டுட்ருப்பேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு கிராம். இந்த வீடியோ வளையல் வீடியோவும் நான் வந்து போட்டிருக்கேன். மகாலட்சுமியில் தான் வந்து வாங்கினேன். சிடி பேங்கிள். ஆனால் வெயிட் பார்த்திங்கன்னா ரெண்டு சவரன் போல் வரும். உள்ளே வந்து காப்பர் வச்சுருக்காங்க. மேலே மட்டும் தான் கோல்ட் ஷீட் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நான் டெய்லி போட்டுட்ருக்க இயரிங் வந்து பார்த்திங்கன்னா, என் காது வந்து ரொம்ப சின்ன ஹோல்ஸ் இருக்கிறதுனால என்னால் வெயிட்டாக போட முடியாது. இது வந்து நான் செகண்ட் ஸ்டட் குத்துறதுக்காக வந்து வாங்கினது என் பர்த்டேக்கு. இதுதான் வந்து என் ஹஸ்பண்ட் இந்த நாலு வருஷத்தில் வாங்கி கொடுத்த ஒரே ஒரு கோல்டு கிஃப்ட்டுன்னா இது ஒன்று தாங்க. இந்த நாலு வருஷத்தில் வேறு எதுவுமே எனக்கு வாங்கி தரல. இது மட்டும் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் ஸ்டட் குத்துறதுக்காக வந்து வாங்கினாங்க. ஆனால் வந்து எனக்கு இதுதான் வந்து இப்போதைக்கு கரெக்டாக இருக்குது, வீட்டில் தானே இருக்கேன்னு சொல்லிட்டு இது போட்டு இதை வந்து தொங்குற மாதிரி இதை வந்து போட்டிருக்கேன் நான். அன்றைக்கி வந்து ஒரு நாள் பாப்பா வந்து ஹேரில் மாட்டி இந்த வளையம் வந்து ரொம்ப ஓப்பன் ஆகிட்ட மாதிரி இருக்குது. ஸோ எங்கன்னா மிஸ் ஆகிட போகுது. ஏன்னா என்ன தான் வந்து மில்லி கிராம்ஸில் வந்தாலும் இது வந்து கோல்டு இல்லையா, நான் கழ தனியாக கழட்டி வச்சுட்டேன். இது நான் யூஸ் பண்ணல. இப்போதைக்கு நான் இது மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நான் டெய்லி போட்டு யூஸ் பண்ணிட்டுருக்கிறது. இது இல்லாமல் வந்து ஒரு ரிங்கு வந்து நான் கையில் போட்டிருப்பேன் இல்லையா, அந்த ரிங்கு. இந்த ரிங் வந்து ஒரு மூணு கிராம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து எப்போவுமே நான் வந்து கையோடு போட்டுட்டு கை காதில் அதிலலாம் போட்டுட்ருக்கிறது. சரிங்களா? இப்போ வந்து நான் ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லிட்டு என்ன வச்சுருக்கேன் அப்படின்றதும் காமிச்சிடுறேன். இயரிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸ் இயரிங் வந்து இருக்கும். ஒன்று வந்து ஜிமிக்கி கம்பல் மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ரெண்டுமே ஆக்சுவலாக ஒரே கடையில் எடுத்தது தான். மிட்டாலால்ன்ற ஒரு கடையில் எடுத்தது தான். சீட்டு போட்டு தான் வாங்கியிருந்தேன் ரெண்டுத்தையுமே. ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும். இப்போ எதனா வந்து வீட்டில் சாமி கும்பிடுறாங்க, ஏன்னா சின்ன ஃபங்க்ஷன்னா, ஏன்னா அந்த குட்டி கம்பல் காமிச்சோம் பார்த்தீங்களா, டெய்லி காதோட போட்டுட்ருக்கேன், அது வந்து அவ்வளோ எடுக்காது, ரொம்ப சின்னது. செகண்ட் ஸ்டடுக்குன்னு வாங்குறது கீழே போட்டோன்னா எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் எதனா வந்து சாமி கும்பிடுறாங்க, இல்லைனா எதனா பக்கத்தில் எதனா போகணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நான் இந்த கம்பலை வந்து போட்டுட்டு போவேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரை சவரன் வரும். அடுத்து இந்த கம்பல் வந்து பார்த்திங்கன்னா எதனா கல்யாணத்துக்கு போகணும், அந்த மாதிரி எதனா ஃபங்க்ஷன் எதனா இருக்குது அப்படின்னா இந்த ஜிம்கி கம்பல் போவேன். இது வந்து ஒரு முக்கால் சவரன் வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டு கம்பல் தான் வச்சுருக்கேன் நான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரிங்ஸ் வந்து நான் வச்சுருந்தேன், திரும்ப வந்து நான் மீட்டுட்டேன். ஏன்னா இதெல்லாம் வந்து வெயிட் கம்மி தான். இது இது போட்டாலும் வந்து ஒரு பொருளாவது தெரியும். ஏன்னா இது ஒரு கிராம் தான். இது வந்து ஒன்றே கால் கிராமு, இதுவும் ஒரு கிராம் தான். சரிங்களா? ஸோ அதனால தான் இது வந்து நான் வச்சுருக்கேன். இது நான் வந்து பேங்க்கில் வைக்கல. ஏன்னா ஒரு ஒரு கிராம் தானே, அப்படி இருக்கும்போது நம்ம கையில் போட்டுக்கும் போது நிறைய போட்டிருக்க மாதிரியும் தெரியும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி வாங்குறதுக்கு நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒரு கிராம்னும் போது நம்ம இது பேங்க்லேயும் அவ்வளோ வைக்க மாட்டோம். ப்ளஸ் அது இல்லாமல் நமக்கு கொஞ்சம் இதுவாகவும் யூஸாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா போட்டு போடுறதுக்கு யூஸாகவும் இருக்கும். நல்லா லைட் வெயிட் ஜுவல்ஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். மற்ற ஹெவி வெயிட் எல்லாமே பேங்க்கில் தான் இருக்குது. இது வந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு கிராம் தான். ஓகேங்களா? இந்த மூணு ரிங்கு வச்சுருக்கேன்.
ஃபங்க்ஷன் போனால் போடுறதுக்கு அப்படின்ட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் ரெண்டு பாக்ஸ் ஒன்று இருக்கும். ஒன்று வந்து நெக்லஸ்ஸு, ஒன்று வந்து ஹாரம். நான் புதுசாக வந்து ஏகே ஜுவல்லர்ஸில் வாங்கியிருந்த நெக்லஸ் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து என்கிட்ட கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஆனிவர்சரிக்கு அப்போ அப்புறமா நினைக்கிறேன், முன்னாடியா பின்னாடியா ஞாபகம் இல்லை கரெக்டாக. என்னோடய ஆனிவர்சரி டைமில் நான் வந்து அன்றைக்கி நைட்டு வாங்கிட்டு காலையிலேயே கொண்டு போய் பேங்க்கில் வச்சாச்சு. அதனால என்னால் இந்த இது வந்து காட்ட முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆறு கிராம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வந்து ஆறு கிராம் தான் இந்த நெக் பீஸு. இது வந்து நான் பின்னாடி டாலர் கரெக்டாக சொல்லிட்டேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா என்னால் அவ்வளோ பே பண்ண முடியல. இதுவுமே நான் பே பண்ணி வாங்கலை. என்னோடய தாலியில் வந்து எங்கள் அம்மா வந்து உருக்குலாம் கோப்பாங்க பார்த்தீங்களா, அதில் இந்த கால் சவரன் வந்து கோர்த்துருந்தாங்க. சரிங்களா? அது வந்து மூணு இருந்துச்சு என்கிட்ட. அந்த மூணு வந்து உள்ள உள்ளேருந்து என்ன பண்ண போகுது, நம்ம கழுத்தில் எதனா போட்டுக்கிறதுக்கு நகை இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட கூட சொல்லலை. அதுக்கப்புறம் தான் வாங்கிட்டக்கப்புறம் தான் சொன்னேன். ஏன்னா நம்ம தாலி உள்ளே வந்து தான் போட்டுக்க போகிறோம், அது வெளியில் யாரும் தெரிய போகிறது இல்லை. அதனால இப்போ எங்கன்னா வெளியில் போனால் வந்தால் போடுறதுக்குன்னு சொல்லிட்டு எதனா வேணும். அதனால் இது வந்து ஆறு கிராம் கொடுத்து வாங்கியிருந்தேன். டென் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. எலைட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஓகேங்களா? இது வந்து ஆறு கிராம் தான். இந்த மாதிரி எங்கன்னா வாங்கணும் அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கலாம். கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். நான் பேக் செயின் கூட வந்து போடல. நான் பேக் செயினோடு சேர்த்தா ஒம்பது கிராமோ என்னமோ வந்தது. ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து பேக் செயின் ரிமூவ் பண்ணிட்டு வெறும் ஆறு கிராமுக்கு மட்டும் நான் வந்து வாங்கிட்டேன். பேக் செயின் எதனா ஒன்றே ஒன்று வாங்கி எல்லா ஜுவல்ஸ்க்கும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. இந்த செயின் வந்து நல்லாவே இருக்குது. பார்க்கும்போதும் வந்து நல்லா ரொம்ப கொஞ்சம் பெருசாகவும் தெரியுது. ஓகேங்களா? இதுதான் அதோட வெயிட்டு. இந்த எயிட் பாயிண்ட் டூ சிக்ஸ்டீன் காமிச்சிருக்காங்க இல்லையா, இது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக ஆறு கிராம் தான் வந்தது. ஏன்னா back chain rim back chain வெயிட்டே வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் டூ சிக்ஸ்டி வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ டென் பர்சன்ட் வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்கியிருந்தேன். வேஸ்டேஜ்க்கு மட்டும் தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருந்தேன். இது வந்து மொத்தமாக அந்த கோல்டு காயின்லேயே அந்த கால் சவரன்லேயே போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாரம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹாரத்துக்கு பேர் பண்ணி தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் திரும்ப இது வந்து மீட் ஆச்சு. ஸோ அதுதான் உங்ககிட்ட காட்டுறேன். ஏன்னா ஃபங்க்ஷன் எதனா வந்துச்சு அப்படின்னா ஏன்னா போடுறதுக்கு நகை வேணும். எல்லாமே கொண்டு போய் வச்சிட்டோம்னா எதுவுமே இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ அதனால் இதுதான் அந்த ஹாரம். ஸோ அந்த நெக்லஸும் இந்த ஹாரமும் போட்டாலே கொஞ்சம் வந்து நல்லா தெரியும், நகையே இல்லாத மாதிரி வந்து இருக்காது, கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மூணு பவுன் வரும். ஓகேங்களா? இந்த ஹாரம் இதுதான் வந்து நான் இப்போதைக்கு வந்து வச்சுருக்கிறது. மற்ற எல்லாமே வந்து பேங்க்கில் தான் இருக்குது.
ஸோ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட இருக்க எல்லாமே நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் வச்சாலும் திரும்ப வந்து அது டக்குன்னு எடுக்க பாருங்கள். நான் வந்து இதெல்லாம் வச்சாலும் ஒரு பத்து நாளுக்குள்ளவே வந்து எடுத்துட்டேன். ஏன்னா திடீர்னு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் போயிட்டு பேங்க்கில் போய் நிற்க முடியாது. அதனால் முன்னாடியே வந்து எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் நகையாவது இருந்தால் தான் வந்து போட்டு போக முடியும் அதை ஃபங்க்ஷன்ஸ்க்கு. ஸோ இது வந்து இது அது இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்குன்னு போடுறது நான் திரும்ப வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஃபங்க்ஷனுக்குன்னு மட்டும் வச்சுருக்கேன். எல்லாமே வந்து லைட் வெயிட்டாக இருக்கிறது மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இது போட்டு பேர் பண்ணிப்பேன். இவ்வளோ தான். இது வந்து நான் ஃபங்க்ஷனுக்காக மட்டும் வந்து வச்சுருக்கிறது. இதை வந்து நான் பேங்க்கில் வைக்க மாட்டேன், சரிங்களா? எதுனா எமர்ஜென்சினா வைப்பேன். பட் கொஞ்ச நாள்லேயே வந்து அதுக்கு எதனா ஃபங்க்ஷன் எதுவும் இல்லாத நேரமாக பார்த்து வச்சுட்டு திரும்ப வந்து நான் மீட்டிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து பண்ணுவேன். இப்போது இது வந்து வச்சுக்கிட்டு தான் நான் வந்து மித்த நகை எல்லாமே நான் பேங்க்கில் வச்சுருக்கேன். புதுசாக வாங்கின ஜுவல்ஸு, பேங்கிள்ஸு எல்லாமே வந்து பேங்க் போயிடுச்சு. நான் உங்களுக்கு வந்து அதையும் அந்த வீடியோவும் நான் எல்லாமே சீக்கிரமாக மூட்டிடுவேன் நம்பிக்கை இருக்குது. அதை மீட்டக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த வீடியோவும் போடுறேன். இப்போ வந்து நான் இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு சவரன் சேர்த்தேன்னா என்னோடய டார்கெட் அச்சீவ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ வந்து ரேட் ரொம்ப ஏறிடுச்சு, லெவன் தௌசண்ட்க்கு மேலேயே போயிடுச்சு. ஒவ்வொரு நாள் மார்னிங்கும் ஈவினிங் ரெண்டுமே வந்து ரேட் ஏறிட்டு தான் இருக்குது. எப்போனா வந்து மார்னிங் வந்து ஏறிச்சுன்னா ஈவினிங் வந்து கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. ரெண்டு டைமும் வந்து ரேட் ஏறுது. ஸோ அதனால் ரொம்ப வந்து அதிகமாக ஏறிட்டுருக்கு. நான் இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு சவரன் கிட்ட சேர்க்கணுங்க. அப்போ தான் என்னால் அந்த ஐம்பது சவரன் டார்கெட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஓகேங்களா? நீங்கள் எத்தனை சவரன் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட டார்கெட் என்ன, நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட சேர்ந்து என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து ஃபிஃப்டி சவரன் உங்களோட டார்கெட் என்னமோ ஃபிஃப்டியோ ஹண்ட்ரடோ என்னமோ அதை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து நினப்பேன். என்னோடய டார்கெட் ஆனால் நெக்ஸ்ட்டு வந்து டென் டு ஃபிஃப்டீன் சவரன் இதான் வந்து என்னோடய டார்கெட்டு. இதை நான் எப்படி அச்சீவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போயிட்டு இருக்குது. மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு ஒரு ஹைப் கொடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். எல்லாருமே சேர்ந்து சேவ் பண்ணலாம், சேஃபாக இருக்கலாம். ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணுறோம்னு நினச்சி சேவ் பண்ணுங்கள். ஏன்னா தங்கம் வந்து ரேட் ஏறிக்கிட்டே போகிறது வந்து வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறத விட முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டா பின்னாடி வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நமக்கு எதனா எமர்ஜென்சினா அது நம்மளுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கோல்டோட எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்ன்றது நான் நிறைய டைம் வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட டார்கெட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் நீங்கள் எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறதும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Bye friends, take care, happy savings.